அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. பொதுவாகவே கிரகங்களினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் தான் 12 ராசிக்காரர்களுக்குரிய பலாபலன்கள் கணிக்கப்படுவது வழக்கமான ஒன்றுங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா சுப கிரகமாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது அதாவது சுக்கிர பகவான் அதிர்ஷ்டத்திற்கும் செல்வத்திற்கும் உரியவராகவே விளங்குகிறார். அதனால சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அந்த வகையில 12 ராசியில ஒன்றான துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்துமா, அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த வழக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வராது அப்படின்னு நீங்கள் நினைச்ச கடன் தொகை வந்து சேருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது அவசியமாகிறது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால் நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் வாய்ப்புகள் இருக்குது. சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தாமதமாக கிடைக்க பெறலாம். பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று அமைதி குறைவான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகலாம், கொஞ்சம் தள்ளி போகவும் ஆரம்பிக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க.
எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கடன்கள் விஷயத்துல அதீத கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். பயணங்களால ஆதாயங்களும் உண்டாகலாம். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்குங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால உங்களுடைய பணிகளை நீங்களே முடிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சலுகைகள் கிடைக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியாட்களால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. பங்குதாரர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். என்ன மாதிரியான விஷயங்கள் குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அலுவலக வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு விஷயம் சலுகைகளோ இல்லை எதிர்பார்த்த ப்ரமோஷன், ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அதிகரித்து தான் காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுலையும் காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். இது இந்த ஒரு 25 நாட்கள் வரைக்கும் தான். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஒரு முயற்சிகள் பண்ணாலும் அது காலதாமதம், இழுபறி போன்ற விஷயங்களில் தான் இருக்கும். சிறிது காலம் நீங்கள் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி அனைத்துமே உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன், அப்படி இல்லை மகளுக்கு வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபமான சுப நிகழ்வுகள் அரங்கேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காண்பிக்கிறதுல தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் இதன் மூலமாக நிறைய கண் திருஷ்டி விழவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிறைய நன்மைகள் நடைபெற்றாலும் உங்களுடைய அலட்சியத்தால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடக்கத்தோடு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடக்கத்தை தாண்டி எல்லை மீறுபவர்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு வந்து விடுவீங்க. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளை கடமைகளை செய்ய துவங்குங்க. ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலும் நேர்வழியில் நடக்கணும். பொய் சொல்லக்கூடாது, குறுக்கு வழியில் செல்லக்கூடாது. அடுத்தவர்களுடைய லாபத்தையும் அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பதவியையும் நீங்கள் தட்டி பறிக்க கூடாது. சிந்தனையில் எப்போதுமே தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் பேச்சில் மனம் குழப்பி எந்த முடிவையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாள் பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க. வராது அப்படின்னு நினைச்ச பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை ஓரளவுக்கு சரி செய்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் சண்டை போட்டு கொண்டிருந்த எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் சமாதானம் ஆயிடுவாங்க. அதே போல புது நண்பர்களோடு புது உறவுகளோடு பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. புது மனிதர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்களை எல்லாம் அப்படியே சொல்லிவிடக்கூடாது. சில ஒளிவு மறைவுகள் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல யாராவது புதுசாக வேலைக்கு சேர்ந்தாலோ அப்படி இல்லைன்னா முதலாளிகள் நெருங்கி பழகினாலோ கொஞ்சம் ஒதுங்கியே இருக்க பாருங்க. அளவோடு பழகும்போது ஆபத்து கிடையாது. குறிப்பாக எதிர்பாலின நட்போடு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழில் எல்லாமே சீராக நல்லபடியாக நடக்கும். பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னாலும் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுடைய அலட்சியத்தால் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி கடனை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ப்ரமோஷனுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டு வேலை தேடி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிடுவது அவசியமானது. இந்த காலம் கொஞ்சம் செலவுகளை அதிகரிக்க செய்யும். செலவை சமாளிக்க முடியாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சில பேருக்கு உண்டாகலாம். இதனால் குடும்ப தலைவனுக்கும் தலைவிக்கும் கூடுதல் டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாம் குழந்தைகள் மீது காட்ட வேண்டாம். பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. வெறும் பணத்திற்காக சந்தோஷத்தை இழக்க வேண்டாம். அதை மனதில் ஆழ பதிய வைத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றபடி வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரத்தில் தேவையில்லாமல் இருந்து வந்த டென்ஷன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சின்ன சின்ன கடை வைத்திருக்கிறவங்க கூட நிம்மதியோடு உங்களுடைய அன்றாட வியாபாரத்தை கவனிக்க செல்வீங்க. பசியோடு இருக்கும் 2 பேருக்கு இந்த காலகட்டத்தில் 2 நாள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுடைய நிதி நிலைமை தானாக சரியாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி மன உறுதியோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதில் நிலையாக நிற்க வேண்டியது முக்கியம். உங்களுடைய முடிவை நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ளக்கூடாது. இதனாலேயே வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நிறைய நல்ல அனுபவங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம்.